ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இவங்களுக்கு குட்டிங்களுக்கு பாருங்கள், கேட்டு கிட்டே வச்சிடுறது. கொஞ்சம் டிஸ்டன்ஸாக வச்சா தான் பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களா. அப்புறம் அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. எங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது உங்களுக்கு என்ன ஆகிட போகுது, என்ன ஆனாலும் பரவாயில்ல சொல்லி தூரம்லாம் வைக்காத அம்மா, நீ கேட்டுக்கிட்டே வைன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும் சாப்பாடு அப்படியே கேட்டுக்கிட்டே வச்சிடுறது, பேக் சைடு கேட்டுக்கிட்டே. ஆனால் இதுங்க சாப்பிட்றதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவளுங்க வச்ச சாப்பாடை சாப்பிட்டுங்கன்னா அங்கே இன்னொரு அம்மா குட்டி போட்டா சொன்ன பாருங்க, அவளுக்கு வைக்கிற சாப்பாடை அங்கே வராங்க என் பின்னாடியே தெரு முனைக்கு வந்து அவகிட்ட ரெண்டு கடியை வாங்கிக்கின்னு. ஸோ இதுங்க ரெண்டும் ரொம்ப அட்டகாசம். இந்த பாருங்க, இவ தான் குட்டி போட்டான்னு சொன்னால, இவ சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்கு வர்றது. பட் அவள் கடிச்சு விட்றா. நம்ம கண்ட்ரோல் பண்ணாலும் அவள் அடங்க மாட்றா. ஏன்னா இதுங்களும் சரி கிடையாது குட்டி. இந்த வருது பாருங்க, இவளுங்க சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னா இங்கே வர ஆளுங்க பாருங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது அவங்கள? சரி எப்படின்னா எங்கன்னா சாப்பிட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அவள் சாப்பிட்ற வரைக்கும் நானும் வந்துட்டு கேட் கிட்ட வந்துட்டேன். அமைதியாக தான். இந்த இங்கே பாருங்கள், இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்காரு இவர். இவங்க சாப்பிட்டு முடிக்க ஆகும் ஹாஃப் அன் ஹவர். நீங்கள் எப்படின்னா சாப்பிட்டு முடிங்க, நம்மன்னு வந்துட்டோம் இல்லை.